guruve saranam நிகழ்ச்சியில் தற்போது நாம் தரிசித்து கொண்டிருக்கிற மகான் பேர் அனந்தாழ்வான் அப்படின்னு பேர். இவரோட பிரதான கைங்கரியம் என்ன அப்படின்னா, திருமலை திருப்பதியில் நந்தவனத்தில் பூவை பறித்து அதை கொண்டு போய் பெருமாளுக்கு மாலைகளாக கட்டி கொடுக்கணும். அவ்வளோதான், அதான் அவரோட மெயின் ஜாப். இந்த வேலையை யார் இவருக்கு கொடுத்தது, யார் இவருக்கு குருநாதர் அப்படின்னா ஸ்ரீமத் ராமானுஜர். ராமானுஜர் அனந்தாழ்வானுக்கு ஒரு பணியை கொடுத்தார். என்ன பணி? ஒரு நந்தவனத்தை ஏற்படுத்து. எங்க? திருமலை திருப்பதியில். அந்த நந்தவனத்துல விளைகின்ற மலர்களை தினமும் காலங்கார்த்தால பறிச்சு ஒரு அஞ்சரை மணிக்குள்ள உள்ள போய் பெருமாளுக்கு நீ சாத்த கொடுத்துடணும். இதுதான் அசைன்மெண்ட். இதுதான் ராமானுஜர் கொடுத்த வேலை. அனந்தாழ்வனுக்கு குரு யார்? ராமானுஜர். ஒரு குரு சொன்ன கடமையை ரொம்ப சிஸ்டமேட்டிக்கா நேரம் தவறாமல் நிறைவேற்றி கொண்டிருக்கிறார் அனந்தாழ்வான். இங்க பெருமாள் கிட்ட வந்துட்டார். ஏன் நான் அப்பயோ கூப்பிட்ட இப்போ வந்திருக்கேன் அப்படின்னு பெருமாள் கேட்கிறார். இல்லை, நான் பூ பறிச்சிருந்தேன், அதை முடிச்சுட்டு வந்தேன் அப்படிங்கிறார் அனந்தாழ்வான். பெருமாள் கேட்கிறார், நான் உன்னை உடனே வர சொன்னேனே, இந்த கேசவன் உங்ககிட்ட சொல்லலையா அப்படின்னு கேட்கிறார். இல்லை, கேசவன் சொன்னார் என்கிட்ட, என்னோட குருநாதர் ராமானுஜர் எனக்கு ஒரு முக்கியமான பணியை கொடுத்துருக்கார். தினமும் நந்தவனத்துல பூக்களை பறிச்சு அந்த பூக்களை உள்ள வந்து மாலைகளாக கட்டி உங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லியிருக்கார். அந்த குருநாதருடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக நீங்க கூப்பிட்ட உடனே வர முடியல, நம்ம பூவெல்லாம் பறிச்சு முடிச்சுட்டு அப்புறம்தான் உங்களோட சந்நிதிக்கு நான் வந்தேன் அப்படிங்கிற. அப்ப சொல்றாராம் பெருமாள், அதாவது நான் சொன்ன பார்த்தீங்களா, எல்லாமே ஒரு லீலை, ஒரு நாடகம். தன்னுடைய பக்தன் எப்பேற்பட்டவன் என்பதை உலகுக்கு உணர்த்துவதற்காக, மற்ற பக்தர்களுக்கு தெரிவிப்பதற்காக இறைவன் நடத்துகின்ற நாடகம்தான் திருவிளையாடல், லீலைகள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த அனந்தாழ்வான் எப்பேற்பட்ட குருபக்தி காணப்படுகிறது, குருவின் மேல எப்படிப்பட்ட நம்பிக்கை கொண்டிருக்கிறான், தெய்வத்தை விட அவனுக்கு குருதான் பிரதானம் என்பதை நமக்கு தெரிவிப்பதற்காக இந்த அரங்கேற்றமானது நிகழ்கிறது.
பெருமாள் சொல்றாராம், திருப்பதி வெங்கடாஜலபதி சொல்றாராம், இன்னும் உன்னோட குரு ராமானுஜர்னு சொல்ற, அவர் சொன்னா அந்த வேலையை நான் நிறைவேற்றுவேன், அதுக்கப்புறம் தான் எல்லாமுன்னு சொல்ற, உனக்கு ஒன்று தெரியுமா? அந்த குரு ராமானுஜரையும் சேர்த்து இந்த ஈரேழு பதினான்கு லோகங்களுக்கும் நான் தான் கடவுள். யார் சொல்ற? வெங்கடாஜலபதி. பதினான்கு லோகங்களுக்கும் நான் தான் கடவுள், உன்னோட குருக்கே நான் தான் கடவுள் அப்படிங்கிற. அனந்தாழ்வான் சொல்றாராம், கடவுள் நீங்க உங்க கடமையை பண்றீள், உங்க கடமையை நீங்க செஞ்சுட்டு இருக்கீள், எல்லா லோகங்களையும் பாதுகாக்கிறீள், எல்லா லோகத்தில் இருக்கின்றவர்களையும் நீங்க பாதுகாப்பா வச்சுருக்கீள். அதே போல ஒரு சீடனான நான் எனது குருநாதர் கொடுத்த பணிவிடைய, குருநாதர் கொடுத்த காரியத்தை நான் செவ்வனே முடிக்கணும். அதனால தான் இது தாமதமாச்சு, அதனால தான் அந்த காரியத்தை முடிச்சுட்டு நான் உங்ககிட்ட வந்தேன் அப்படிங்கிறார். பெருமாள்கிட்ட இப்படி பேச முடியுமோ? பெருமாள்கிட்ட பகவான் கூப்பிடுறாருன்னா நமக்கு பகவானை தவிர யார் முக்கியம் நமக்கு அப்படிதான் நம்ம நினைப்போம். ஆனா பாருங்க, பகவானை தவிர யாரு முக்கியம் அப்படின்னா குருநாதர் அப்படின்னு அனந்தாழ்வான் சொல்றார். என் குருநாதர் பணிதான் எனக்கு முக்கியங்கிறார். உங்ககிட்ட வர்றது முக்கியம் அல்ல, நீங்க கூப்பிட்டோன்னு ஓடி வர்றது முக்கியம் அல்ல, எனக்கு குருநாதர் பணிவிடையை செஞ்சு முடிக்கணும், முடிச்ச பிறகுதான் எல்லாமும் அப்படிங்கிறார். அடுத்து பெருமாள் ஏதோ பேச முற்படுகிற போது அனந்தாழ்வான் சொல்றாரா, பூஜைக்கு டைம் ஆச்சு, உங்க பூஜை ஆரம்பிக்கட்டும் அப்படின்ட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு வெளியில வந்துட்டார்.